வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் மூவி ரிவ்யூ பகுதியில் பார்க்க போகிற படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த வாரம் பாலிவுட்டில் ஹிந்தியில் வெளிவந்த மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை வாங்கி இருக்கிற மாம் திரைப்படத்தோட விமர்சனம் தான். இது டப்பிங் செய்யப்பட்டு தமிழ்லையும் அதே பெயரில் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இந்த படத்தோட விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் ஃபேமிலியோட தேட்டரில் போய் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம். குறிப்பாக பெண் குழந்தைகள் இருக்கும் அனைவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்னு நான் நினைக்கிறேன். சரி வாங்க விமர்சனத்துக்கு போகலாம். மாம் இந்த திரைப்படம் full and full heroine orient subject, அதாவது கதாநாயகியை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தை ஜெட் ஸ்டுடியோ மற்றும் ஸ்ரீதேவியின் கணவர் போனி கபூர் இணைந்து வழங்கியிருக்காங்க. ரவி உத்தியவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் நம்ம ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. கதாநாயகியாக எயிட்டிஸ் குயின் ஸ்ரீதேவி மேடம் அவர்கள் கொஞ்சம் நீண்ட காலத்துக்கு அப்புறம் நடிச்சிருக்காங்க. இவங்க கதாநாயகியாக நடித்த லாஸ்டா வெளிவந்த படம் இங்கிலீஷ் வெங்கிலீஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் பல பாலிவுட் நட்சத்திரங்கள் இணைந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் பெண்களுக்கு நடக்கும் பாலியல் கொடுமைகளுக்கு சாட்டையடி கொடுக்கும் விதமாக எடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவில் குறிப்பாக தலைநகர் டெல்லியில கார்லையும் பஸ்லையும் அவ்வப்போது இளம் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் கேங் ரேப்புகள் எனப்படும் பாலியல் தொடர்பான குற்றங்களையும் அதில் ஈடுபடும் இரக்கமற்றோர் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பும் கொடூரங்களையும் சுட்டி காட்டும் விதமாக எடுக்கப்பட்டுள்ளது இந்த படம். படத்தின் கதை சுருக்கமாக என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, தன்னோட வயிற்றுல பிறக்காத தன்னோட மகளை பாலியல் பலாத்காரம் செய்து சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பிக்கிற கும்பலை பழிவாங்கும் ஒரு கை கிளாஸ் குடும்ப தாயாகவும், அதே சமயம் தனது மூத்தாரின், அதாவது தனது கணவரின் முதல் மனைவியின் மகளுக்கு தனது தாய்மையையும் புரிய வைக்கும் விதமாக நடித்துள்ளார் ஸ்ரீதேவி அவர்கள். இதுதான் மாம் படத்தின் பரபரப்பும் பாச போராட்டமும் நிறைந்த கதைக்களமாகும். கதையின் நாயகியாக தேவகி எனும் கேரக்டர்ல நடிகை ஸ்ரீதேவி நடிச்சிருக்காங்க. அவருக்கு பத்து வயது பெண் குழந்தை இருக்கிறது. இருந்தாலும் தனது மூத்தாரின் மகளை தனது மூத்த மகளாவே நினைச்சு அக்கறையுடனும் பாசமுடனும் வளர்க்கும் காட்சிகளில் அசத்தி இருக்கிறார். மேலும் தனது மகள்கள் படிக்கும் பள்ளியில மூத்த மகளின் டீச்சராகவும் இருக்கும் ஸ்ரீதேவி அவர்கள் தனது மகளிடம் அநாகரிகமாகவும் ஆபாசமாகவும் நடந்து கொண்ட ஒரு மாணவனை அமைதியாக கண்டிப்பதுடன் அவனது செல்போனை பிடுங்கி தூக்கி எறியும் சீன்களில் யதார்த்தமான கோபத்தையும் மிரட்டலான நடிப்பையும் வழங்கியுள்ளார். அதேபோல் வளர்ப்பு தாயாக தன் மூத்த மகளுக்கு நம்மளை புரிஞ்சுக்க வைக்கிறத விட அவளை நாம புரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப முக்கியம் என்பதில் தொடங்கி, இந்த நாட்டுல ரேப் எல்லாம் பண்ணலாம், பட் ரேப் பண்ணவனை நம்மளால அறைய கூட முடியாது அப்படித்தானே என்பது வரையிலான ஸ்ரீதேவி அவர்கள் பேசும் பல பல மீனிங்ஃபுல் பஞ்ச் வசனங்களும் படத்துக்கு பக்கபலமாக அமைஞ்சிருக்கு சொல்லலாம். அதே நேரத்தில் ஸ்ரீதேவியின் முதுமையை மறைக்க போடப்பட்டிருக்கும் ஓவர் மேக்கப் கொஞ்சம் உறுத்தலாவே இருக்கு. Full and full heroine orient சப்ஜெக்டான இதில் நடித்துள்ள மற்ற பிற நட்சத்திரங்களில் போலீஸ் அதிகாரியாக ஸ்ரீதேவியின் ஹஸ்பண்ட் ஆனந்த், துப்பறியும் நிபுணராக டி கே, ஸ்ரீதேவியின் மகளாக ஆர்யா, இளம் குற்றவாளியாக மோஹித் மற்றும் அவரது நண்பர்களாக அக்ஷய் கண்ணன், சாஜல் அலி, அபிமன்யு சிங் மற்றும் பல நட்சத்திரங்கள் ஒவ்வொருவரும் யதார்த்தமாகவும் இயல்பாகவும் அவர்களது நடிப்பு திறமையை காட்டியுள்ளார்கள். அதிலும் ஸ்ரீதேவியின் மகள் ஆர்யா வரும் காட்சிகள் மக்களின் மனதை உருக்கும் அளவு இருக்கிறது. அவரை மாதிரியே மக்களின் மனதை வெகுவாக கவர்கிறார் பிரைவேட் டிடெக்டிவ் டி கே. அவர் உங்க அம்மா வெறும் தாராவா இல்ல நயன்தாராவா இந்த பில்டப் பண்றாங்களே அப்படின்னு தனது வீட்டுல பேசும் வசனங்களின் போது மக்களிடம் நகைச்சுவை கலந்த சிரிப்பினை பார்க்க முடிகிறது. அதே சமயம் தனது ஆபீஸ்ல அஸ்தியிலிருந்து கூட நான் உண்மையை கண்டுபிடிப்பேன், அதே மாதிரி கிளைண்டோட சீக்கிரட்டையும் பாதுகாப்பேன், கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, அவர் பார்த்துப்பார் என்றபடி தான் தொழில் செய்யும் பகுதியையும் யதார்த்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் நடித்து காட்டியுள்ளார். இந்த படத்தின் படத்தொகுப்பு மோனிசா ஆர் பல்தேவா. இது ஒரு பக்கா தொகுப்பு மட்டும் இல்லாமல் ஒரு கிளாசிக் தொகுப்பாகவும் அமைந்திருக்கிறது. இந்த படத்தோட கதைப்படி ஹீரோயினோட மூத்தாரி மகளுக்கு அப்பாவோட செகண்ட் ஒய்ஃப தனது அம்மாவின் பிளேஸ்ல வச்சு பார்க்க ஸ்டார்டிங்ல ஏற்றுக்கொள்ள மறுக்கும் மனதை மிக அழகாகவும் யதார்த்தமாகவும் படம் பிடித்துள்ளார் டைரக்டர். டெல்லியில நடு இரவில் ரோட்ல ஒரு இளம் பொண்ண கார்ல ஒரு கும்பல் கடத்தி கேங்ரேப் செய்யும் சீன் மிக துல்லியமாகவும் அதே சமயம் படம் பார்ப்பவர்களின் மனநிலை பக் பக் என பரிதவிக்கும் விதமாகவும் எடுக்கப்பட்டுள்ளது. அனய் கோஸ்வாமியின் ஓவிய ஒளிப்பதிவில் ஒவ்வொரு சீனும் அழகாகவும் மிரட்டலாகவும் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். என்னதான் ஏ ஆர் ரஹ்மான் பின்னணி இசை அமைச்சிருந்தாலும் டப்பிங் படம் என்பதால என்னவோ சாங்ஸ் அந்த அளவு ரீச் ஆகல. ஃபைனலா தான் அயோக்கியர்களின் வெறி செயலால் ரத்தம் வெளியேற குத்துயிரும் குலையருமாக ஹாஸ்பிட்டல்ல இருக்க வளர்ப்பு தாய் உதவியோடு பெட்பேடில் யூரின் போவதை அதை வளர்ப்பு தாயே பார்க்க கூடாது என நினைக்கும் பெண்ணை நாலு பேர் கேங்ரேப் செய்திருப்பதை ரசிகனுக்கு ரசிகனுக்கு உணர்த்தும் சீன்ல டைரக்டர் ஜெயித்து காட்டியிருக்கிறார் என்றால் மிகையாகாது. ஆக மொத்தத்தில் ஸ்ரீதேவி மாம் உங்களுக்கு ஒரு ராயல் சல்யூட் மேம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மேலும் இது போன்ற விமர்சனங்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க.